நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC எக்ஸாம்ஸ்ல ஓகேங்களா லாஸ்டா கேட்ட SIMPLIFICATION question நம்ம காலையில 5 மணிக்கு போடுற இந்த மேக்ஸ் சீரீஸ்ல ஒரு கடைசியா TNPSC எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரு 2 SIMPLIFICATION question கொடுத்திருந்தேன். அதுல இந்த கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் வரல, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த சம்மை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா, நேற்றுக்கே நான் சொல்லியிருந்தேன், இந்த மேல இருக்கிறத கீழே இருக்கிறத எல்லாத்தையுமே நம்ம காரணிப்படுத்தணும்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா, அதுக்கடுத்துதான் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க வகுத்தல் இருக்குங்களா, இந்த வகுத்தலை நம்ம பெருக்கலா மாத்தி இதோட தலைக்கீழ எழுதிக்கணும். அப்படி எழுதுனா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேங்களா, இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணலான்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த டேர்ம் எடுத்துக்குவோம். 2t² + 7t + 6. ஓகேங்களா, இப்போ இதை காரணிப்படுத்தணும். ஓகேங்களா, முன்னாடி 2 இருக்கிறதால 2 கூட 6 பெருக்கிக்கோங்க, 12. ஓகேங்களா, அப்போ பெருக்குனா 12 வரணும், கூட்டினா 7 வரணும். அப்படி ரெண்டு நம்பர் சொல்லுங்க. என்ன நம்பர்? 4 3 12. ஓகேங்களா, புரியுதுங்களா? 4 3 12. இப்போ 4 3. ஓகேங்களா, முன்னாடி 2 இருக்கிறதால அதை ரெண்டால வகுத்துக்கணும். ஓகேங்களா, இதை கேன்சல் பண்ண முடியுங்களா? இது 1, இங்க 2, கீழே இங்க எக்ஸ் இருக்கிற மாதிரி. ஓகேங்களா, அப்போ இந்த டேர்ம் எப்படி எழுதலாம்? x + 2. ஓகேங்களா, அடுத்ததா இந்த டேர்ம் எப்படி எழுதலாம்? 2x + 3. ஓகேங்களா, இன்னும் கூட தள்ளி எழுதிப்போம். x + 2, அடுத்ததா 2x + 3. ஓகேங்களா, டிவைடட் பை. ஓகேங்களா, இப்போ இந்த டேர்மோட வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டோம், காரணிப்படுத்திட்டோம், ஃபேக்டரைஸ் பண்ணிட்டோம். இப்போ கீழே அதே மாதிரி பண்ணுவோம். 2 9 18. அப்போ பெருக்குனா 18 வரணும், கூட்டினா 9 வரணும். ஓகேங்களா, அப்போ என்ன நம்பர் போடலாம்? 6 3 18. ஓகேங்களா, கரெக்டா வருதுங்களா? கூட்டினா 9 வருது, பெருக்குனா 18 வருது. முன்னாடி 2 இருக்கிறதால அந்த ரெண்டால இதையும் வகுக்கணும். இதை வகுத்தனா இங்க 1, இங்க 3. ஓகேங்களா, இங்க எக்ஸ், இங்கே எக்ஸ். அப்ப என்ன வரும்? x + 3 2x + 3. ஓகேங்களா, 2x + 3. ஓகேங்களா, இந்த டேர்ம் 2x + 3. இப்போ ரெண்டு முடிச்சிட்டோம். அடுத்ததா நம்ம எதை பார்க்க போறோம்னா இந்த சைடு இருக்கிறது. இந்த சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், இங்க வகுத்தல் இருக்குங்களா, நான் பெருக்கலுக்கு மாத்தினாதான் என்னால் கேன்சல் பண்ண முடியும். அதனால மேல இருக்கிறத கீழவும் கீழே இருக்கிறத மேலையும் எழுதிக்கணும். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நான் மேல இருக்கிறத கீழே எழுத போறேன். ஓகேங்களா, இப்போ பாருங்க, முன்னாடி எந்த நம்பரும் இல்லை, ஸோ ஒரே 6. ஓகேங்களா, அடுத்ததா பாருங்க, இங்க கூட்டினா 5 வரணும், பெருக்குனா ஓகேங்களா, இடையில இருக்கிறது தான் கூட்டினா வர வேல்யூ. ஓகேங்களா, அப்போ பெருக்குனா 6 வரணும், கூட்டினா 5 வரணும். ஓகேங்களா, என்ன நம்பர் போடலாம்? 3 2. ஓகேங்களா, முன்னாடி எதுவுமே இல்லை, அதனால கீழே எக்ஸ். ஓகேங்களா, 1 இருக்கிற மாதிரி எக்ஸ். அப்போ x + 3 x + 2. ஓகேங்களா, நம்ம எங்க போடணும் இதை பாருங்க, நானே தப்பா போட்டுட்டேன் பேசிக்கிட்டு. என்னன்னா இது மேல இருக்கிறதால இங்க நம்ம மல்டிபிகேஷனா ஓகேங்களா பெருக்கல் மாத்தினதால அதை கீழே போடணும். x + 3 into x + 2. இப்போ கீழே இருக்கிறத மேலே போட போறோம். ஓகேங்களா, இதை நம்ம காரணிப்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்று கவனிக்கணும், எல்லாமே 3ஆல வகுப்படும். ஓகேங்களா, எல்லாமே 3ஆல வகுப்படும். ஸோ 3 நான் வெளியே எடுத்துறேன், எல்லாத்துலேயும் 3 வெளியே எடுத்துறேன். பேலன்ஸ் என்ன இருக்கும் பாருங்க, ஃபர்ஸ்ட்ல வெறும் டி ஸ்கொயர் இருக்கும். அடுத்ததா 18 3ஆல வகுத்துனா 6. ஓகேங்களா, 6t பிளஸ் 27, 27ல அடிச்சனா எத்தனை வரும்? மூணால் அடிச்சனா 9 வரும். ஓகேங்களா? அப்போ 9. ஓகேங்களா? இப்போ 3 வெளியே எடுத்துட்டோம். நீங்க இப்போ பெருக்கி பாத்தீங்கன்னா இந்த வேல்யூ உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ நீங்க பெருக்கி பாத்தீங்கன்னா 3t square 6 3 18t. ஓகேங்களா? அடுத்ததா 27 இப்படி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 3 நான் என்ன பண்ண போறேன், இங்க எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதை மட்டும் நான் என்ன பண்ண போறேன்னா காரணிப்படுத்த போறேன். அப்போ பெருக்குனா 9 வரணும், கூட்டினா 6 வரணும். என்ன போடலாம்? 3 3 போடலாங்களா? 3 3 9, கூட்டினா 6, பெருக்குனா 9. ஓகேங்களா? எக்ஸ் எக்ஸ். அப்போ எக்ஸ் பிளஸ் 3. அடுத்தது பாருங்க என்ன வரும்? எக்ஸ் பிளஸ் 3, இன்னொரு எக்ஸ் பிளஸ் 3. ஓகேங்களா? X plus 3 x plus 3. இப்போ பாருங்க பெருக்கல்ல இருக்கு எல்லாத்தையும் நம்மளால கேன்சல் பண்ண முடியும். பாருங்க 2x plus 3 2x plus 3 cancel. அடுத்ததா எக்ஸ் பிளஸ் 3க்கு எக்ஸ் பிளஸ் 3 கேன்சல். இங்க இருக்கிற எக்ஸ் பிளஸ் 3க்கு இங்க இருக்கிற எக்ஸ் பிளஸ் 3 கேன்சல். இங்க இருக்கிற எக்ஸ் பிளஸ் 2க்கு இங்க இருக்கிற எக்ஸ் பிளஸ் 2 கேன்சல். பேலன்ஸ் நம்ம வெளியில எடுத்தா அந்த 3 மட்டும்தான் இருக்கு. ஸோ ஆன்சர் 3. ஓகேங்களா? இப்படி போட்டு தான் இந்த சமுக்கு நம்மளால ஆன்சரை கொண்டு வர முடியும். ஓகேங்களா? அடுத்த சம். ஓகேங்களா? இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சம் பாருங்க. நீங்க சப்போஸ் இதை சிம்பிள் மாத்தாம, ஓகேங்களா, வெறும் வகுத்தல்லே வச்சு போட்டு அப்படியே பக்கத்துல வச்சு போட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துருக்காது. ஓகேங்களா? இங்க இப்படி திருப்பி இதை மாத்தி போட்டீங்கன்னா தான் ஆன்சர் வரும். ஓகேங்களா? அடுத்ததா கீழே நம்ம 2 எடுக்கிறோங்களா, அந்த 2 நீங்க போடாம இருந்தாலும் உங்களுக்கு ஆன்சர் வராது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டினையும் பார்ப்போம். இந்த கொஸ்டின் மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஆன்சர் வந்துருச்சு. இருந்தாலும் இந்த கொஸ்டினை எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? 72 பவர் 5 டிவைடட் பை 12 பவர் 5. ஓகேங்களா? இன்ட்டு, ஓகேங்களா, நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன் பக்கத்துல 3 பவர் 5 போட்டுக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் தான் இந்த 3 பவர் 5 பெருக்கல்ல இருக்கு. ஓகேங்களா? இது பாருங்க 72 பவர் 5 12 பவர் 5. ஓகேங்களா? நான் என்ன பண்ண போறேன், 72 பை 12 ஹோல் பவர் 5ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? 72 பவர் 5 12 பவர் 5. ஓகேங்களா? இதை நான் என்ன பண்ண போறேன், ஹோல் பவர்ல ரெண்டுத்துக்கும் பவர் 5 எடுத்துக்கிட்டேன். பெருக்கல்ல 3 பவர் 5 அப்படியே இருக்கு. ஓகேங்களா? 12ஆல இதை அடிக்கிறேன் பாருங்க. ஒரு 12 12 6 12 என்னது 72. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பை பாருங்க. இங்க ஒரு 6 பவர் 5 இருக்கு. அடுத்ததா இங்க ஒரு 6 பவர் 5, இங்க ஒரு 3 பவர் 5. ஓகேங்களா? இது எந்த ஃபார்மேட்ல இருக்கு? A power m into B power n. ஓகேங்களா? இதை நம்ம எப்படி எழுதலாம்னா ஏபி ஹோல் பவர், ஓகேங்களா, sorry A power m B power m. ஓகேங்களா? இந்த ஃபார்மேட்ல இருக்கு. இது ரெண்டும் சேமா இருக்கு. ஓகேங்களா? இந்த 5 இந்த 5 ரெண்டும் சேமா இருக்கு. இங்க இருக்கிற வேல்யூ மாறுது. ஓகேங்களா? A power m into B power எம்மோட formula என்னன்னா ஏபி ஹோல் பவர் எம். அதன்படி எழுதணும்னா 6 இன்ட்டு 3 பவர் 5, ஓகேங்களா? பவர் 5. அப்போ 6 3 18, 18 பவர் 5, ஓகேங்களா? ஆன்சர் 18 பவர் 5, ஓகேங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சம்மா பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், இந்த சீரீஸும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த நாளைக்கு அடுத்த சீரீஸ்ல சந்திப்போம். நன்றி.